வணக்கம். வாழும் மகாகவி ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்களுடைய தொன்னூற்று ஓராவது பிறந்த நாளையொட்டி நடந்த வாழ்த்து கவியரங்கத்தில் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு திருச்செங்கோடு கண்ணகி விழா அரங்கில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய தலைமையில் எழுதி வாசித்த கண்ணகி என்ற கவிதை.
கவிதையின் தலைப்பு கண்ணகி. உலகனைத்தின் அழகனைத்தும் பார்ப்போம் என்றே உளம் நினைத்தோர் பல நாட்கள் அலைய வேண்டா. நலன் குலைய நான்கு திசை சென்று அலுத்து நலிவுற்று பணம் இறைத்து வாட வேண்டா. கலன்களெல்லாம் வந்து வந்து தீவுகள் போல் கடல் கிடந்து வியப்புற்று காண நல்ல புலன் வல்லோர் புகழ்வதற்கு முடியாது ஏங்கும் புகார் நகரை மட்டும் அவர் பார்த்தால் போதும். பொன்னகரம் புது நகரம் வருவாய் வந்து பொங்குகின்ற வள நகரம் ஒளி சிறந்து மின் நகரம் தொழில் கலைகள் குடி புகுந்து மிகு நகரம் தகு நகரம் அங்கிருப்போர் என் நகரம் என் நகரம் என முழக்கி இருமாப்பு கொள் நகரம். நகரோம் இந்த நன்னகரை விட்டு இனிமேல் நகரோம் என்றே நன்கு ஊன்றி குடி வாழும் நகரத்துள்ளே வணிகருளே நாயகன் மாநாய்கன். அன்னோன் வரவு வைத்த முதற் சொத்து குடும்பச் சொத்து, மணிமலர் பூங்கொத்து நல்ல முத்து, பொங்கும் மகிழ்வினுக்கோர் புது வித்து. அவள் பிறந்த அணி நாளில் என்ன பெயர் இடுவதென்றே அகஞ்சிவக்க ஆராய்ந்தான். மகளை பார்த்து பிணிக்கின்றாள் நனைக்கின்றாள் களிப்பால் நெஞ்சை பெயராத பெயர் இவள்கே இடுவேன் என்றான். தன்னிலவால் விண்ணகுமே, பூத்திருக்கும் தாமரையால் குளம் நகுமே, விரலால் மீட்டும் பண் அமுதால் யாழ் நகுமே, தென்றல் காற்றும் பனி குளிர்ச்சியால் நகுமே, விரிந்திருக்கும் மண் நகுமே வயல்களினால், வான் இடிக்கும் மலை நகுமே அருவியினால். இந்த பெண்ணோ கண்ணிரண்டால் நகுகின்றாள், ஆதலாலே கண்ணகி என்று இவளை இனி அழைப்போம் என்றான். மடமயிலை விட சிறந்த சாயல் கோதை மாநாயகன் மனைவி இதை மறுத்தாள். இங்கே குடங்குடமாய் குடிமக்கள் தமை மயக்கும் குலவு சுவை அமுதின் பேர் கள்ளே. இன்ப கொடை புரியும் அக்கள்ளை வாய் திறந்து கொட்டுகின்ற குளிர் மழலை மொழியால் வென்று உடன் நகுவாள். கள் நகும் இக்காரணத்தால் ஒன்தொடிக்கு கண்ணகி பேர் பொருத்தம் என்றாள். அகர உயிர் போல் சிறந்த நிலா கொழுந்தை அருந்தமிழில் திருக்குறள் போல் விளங்குவாளை நிகரற்ற பெற்றோர்கள் நெஞ்சின் நேய நிழல் பரப்பி வளர்த்தார்கள்.
கல்வி தேறல் புகட்டி அவள் நுண் அறிவை பெருக்கிவிட்டார். பூ போன்ற ஒளி முகத்தாள் வாழ்க்கை நூலின் முகவுரை போல் அமைந்திருந்த இளமை நாளை முழு மகிழ்ச்சி நிகழ்ச்சியினால் தீட்டி வைத்தார். அறத்துப்பால் தனை தாய்ப்பால் கற்றாள் பற்றாள். அதற்கப்பால் பொருட்பாலை தந்தையின் பால் சிறந்த அன்பால் கற்றாள். மேல் பருவம் வந்து சேர்ந்ததனால் அப்பண்பால் இன்பத்துப்பால் திறமறிய வேண்டும் இந்த பெண்பால் என்றே தினமும் அதை கற்பிக்க வல்லான் தன்பால் உறவு கொள்ளும்படி செய்யும் விருப்பத்தாலே ஒரு மகனை பெற்றோர்கள் தேடலானார். கரும்பினுக்கு பல கணுக்கள் இருக்கும். அந்த கவின் மனைக்கும் பற்பலவாய் அடுக்கி இருக்கும். நெருங்கி போய் முகில் திரையை நீக்கி வானின் நெஞ்சணைத்து நிற்கின்ற அதனை பார்த்தால் அருந்தமிழில் மற்றெழுத்தின் முன்னினிக்கு அளவெடுத்த நெட்டெழுத்தே நினைவில் தோன்றும். திருமிக்க மாசாத்துவானே அந்த திகழுகின்ற நெடுமனைக்கு சொந்தக்காரன். சொந்தமென ஊராரை உலகத்தாரை சொல்லி அந்த சொற்படியே வாழ்வோனுக்கு சொந்த மகன், செல்வ மகன், கலை பூ மேயும் கரும்பு மகன். நாட்டியமும் பாட்டும் இங்கே எந்த மகன் அவனைப் போல் சுவைப்பான் என்றே எல்லோரும் இயம்பும் மகன். மகளிர் கூட்டம் அந்த மகன் கிடைப்பானா என மயங்கும் அழகு மகன், பருவ மகன் கோவலன் பேர். நகர் அழகை கோவை போல காண்பதற்கு நன்கு வலம் நாள்தோறும் வருவோனுக்கு மிக பொருத்தம் கோவல பேர் என்று சொல்லும் மெல்லியலார் நெஞ்ச மெத்தை புரளலானார். புக வந்த நதிகளினால் புனல் மிகுந்து பொங்கு கடல் போன்று உயர்ந்த செல்வத் தந்தை மகனுக்கோர் மணமுடித்து வைப்பதற்கு மனங்கொண்டார், மணமகளை தேடலானார். சீர் நிறைந்த அளவடியும் சீர் குறைந்த சிந்தடியும் வெண்பாவில் சேர்ந்திருக்கும். பாரினிலே நிதி நிறைந்தோர் அது குறைந்தோர் பக்கத்தில் இருப்பதற்கு சரி என்பாரா? தார் மறைத்த மார்பகத்தான் தனை மணக்க தகுதியெல்லாம் பிறர்க்கேது? பூம்புகாரில் கார்வண்ண குழலிக்கு பொருத்தமானோன் காசுடையான் கோவலன்தான், பிறர் யார் உள்ளார்? இருவரையும் பெற்றவர்கள் ஒரு நாள் இருவரையும் பெற்றவர்கள் ஒரு நாள் சேர்ந்தார். எண்ணமிட்டார். தங்குடும்பம் இணைவதற்கும் வருநாளில் தரமுயர்ந்து நன்மை யாவும் வரப்பெற்று தம் மக்கள் வாழ்வதற்கும் ஒரு வழியை கண்டறிந்தார். கோவலர்க்கும் ஒப்பகன்ற கண்ணகிக்கும் மணமென்று அந்த பெருநகரின் செவியிலே தேன் பாயும் வண்ணம் பிறை கோட்டு களிரேறி சாற்றச் செய்தார்.
காவிரி பூம்பட்டினத்தார் என்றும் காணாத வகையினிலே மணம் முடித்தார். பாவூரும் நாப்படைத்த பாட்டினத்தார் பாடாத வகையினிலே மணம் முடித்தார். பூவேறும் கருவண்டு கண்ணாள் தன்னை புகழ்ந்து முதல் இரவில் அந்த கோவலன்தான் நாவேறும் மது சொல்லால் வருணிக்கின்றான். நாம் அதனை சிறிது மட்டும் இங்கே கேட்போம். நிலன் தொட்டு முத்தமிடும் நெடிய கூந்தல் நேரிழையே பழத்தோப்பே மாசில் ஐந்து புலன் தொட்டு கழிக்கின்ற சுவை பிழம்பே பொலி பொன்னே ஒளிர் முத்தே மணமே இன்ப பலந்தொட்டு தரு கரும்பு சாரே தேனே பனிப்பூவே பாதி நிலா நுதலோய் காதல் நலந்தொட்டு பரிமாறும் நங்காய் உன்னை நான் தொட்டேன் எனச் சொல்லி தொட்டான் தோளை. மலையிடத்து தோன்றாத மணியே என்றான். மாக்கடலில் தோன்றாத அமுதே என்றான். குலை வாழை பழப்பாட்டு வடித்து எவர்க்கும் கொடு யாழின் இடம்பிறவா இசையே என்றான். சிலை செய்வார் படம் வரைவார் தங்கலைக்கு சிறப்பளிக்கும் வடிவுடையாய் என்றான். அன்பு வலைப்பட்ட மானே உன் சாயல் கண்டே வடுப்பட்டு மறைந்ததடி மயிலும் என்றான். அவள் நடையால் அன்னப்புள் ஒளிந்ததென்றான். அவள் பேச்சால் கிளி மூச்சும் நின்றதென்றான். அவள் நுதலை புருவத்தை அல்லி கண்ணை அழகிமையை சிற்றிடையை பெருந்தனத்தை சிவப்புற்ற பட்டிதழை மணிக்கழுத்தை செங்கரத்தை சிற்றடியை கண்டு மிக்க உவமையுடன் உரைத்து உரைத்து காதல் பாணன் உள மகிழ்ந்தான். ஓவிய பெண் குனிந்திருந்தான். விரிக்கின்ற பல்கோடி உரைகளுக்கும் விஞ்சும் எழில் இலக்கணத்து சூத்திரம் நீ எரிக்கின்றாய் சுடர் விழியால் என்று சொல்லி இரு கையால் இழுத்தணைத்தான், இதழ் இணைத்தான். தரிக்கின்ற அன்புடையாள் பேச்சொழிந்து தங்கநிலா முகத்தை அவன் உரம் புதைத்தாள். சிரிக்கின்ற மலர் தழுவி வந்த தென்றல் திகைத்தது இடை புகுவதற்கு வழி இழந்து. பெருங்குணத்து காதலினாள் கோவலன் பால் பிணைந்து அறங்கள் பல புரிந்தாள். இல்லறத்து திருவிளக்காய் ஒளி புரிந்தாள். கேள்வன் நெஞ்ச தேரேறி திளைத்து உலவி வந்தாள். அன்னோன் உருவினையே தனது உள்ள திரையில் தீட்டி ஒரு நாளும் வெறு நாளாய் கழியா வண்ணம் பெருமதிப்பால் வழிபட்டாள், இன்பமுற்றாள். பேதை அவள் வாழ்நாட்கள் நகருங்காலை முத்தமிட்டு கடல் அலைகள் இசை முழக்க முதிர் வளங்கள் சதிராடும் சதுராடும் பூம்புகாரில் சத்தமிட்டு கால் தண்டை கலகலக்க தாமரை கை வான்மிதந்து குறிப்புணர்த்த நித்தம் நித்தம் நடமாடும் கணிகை பெண் பெண்டிர் நெடுங்காம நிலையத்தில் பலர் படிக்கும் புத்தகங்கள். இரவுக்கோர் வரவு பார்க்கும் பூவையர்கள், ஒளி மு ஒளி முத்து கோவையர்கள். அப்பெண்டிர் வழி வந்தாள். கலைகள் யாவும் அடக் அடைக்கலமாய் அவளடியில் கிடக்கப் பெற்றாள். கப்பலை போல் சுவை சரக்கை ஏந்தி பார்க்கும் காளையர்கள் மன கடலில் மிதப்பாள். அன்னாள் ஒப்பகன்ற நாட்டியத்தின் அரங்கேற்றத்தில் ஒற்றி வைத்த தன்விழியால் அவள் வனப்பை அப்படியே பருகுபவன் போல் பார்த்திருந்தான். அகம் நெகிழ்ந்தான் கோவலன், தன் அறிவிழந்தான். கண்ணகியை மறந்து அவள் பால் சென்றான், நின்றான். கார் இருட்டை காதலித்தான், ஒளி மறந்தான். வெண்ணிலவை துறந்தான், ஓர் மின்மினிக்கு விருப்புற்றான். வெண்பாவை போல் சிறந்த பெண் பாவை துயர்கடலில் வீழ்ந்து அழுந்த பிணைந்து இணைந்து மாதவிபால் ஒன்றிவிட்டான். பண் வடிக்கும் இசை யாழை நிலத்து எறிந்தான், பறந்திட்டான் புதுமலர்பால் காம தும்பி. தாய்மொழியை மறந்தவன் போல் ஆனான், வேற்று தகவற்ற மொழி மணந்த கீழோனானான். தூய்மை மிகும் நறும் பன்னீர் ஊற்றை விட்டான், துணிந்து பொது குளத்தில் போய் விழுந்தான். இன்னா காய் நுகரச் சிறகடித்தான், கனி துறந்தான். கவின் முல்லை எறிந்து கனகாம்பரத்தை போய் அணிந்தான். புது காமராசனானான். புதியவள் வாய் மதுக்கடையில் நின்று இறந்தான். பண்பட்ட கண்ணகியை அவன் பிரிந்தான், பாவை அவள் தேவையில்லை என்று போனான். புண்பட்டு புயல்பட்ட சோலையானாள், புகைப்பட்ட படமானாள். கண்டவர்கள் கண்பட்டு விடுமென்னும் வனப்பிழந்து கருகிவிட்ட மலரானாள். வான் சரிந்து மண்பட்டு நொறுங்கிவிட்ட நிலவே ஆனாள். மனம் பட்ட துன்பத்தை அடக்கி வைத்தாள். தேனென்றும் திருவென்றும் தினம் புகழ்ந்த திருவாளன் இயல்பழிந்தான் என்று அறிந்தும் ஏனென்று கேட்டாளா? புதியாள் பக்கம் ஏகாதே என்று தடை போட்டாளா? தன் மானொன்றும் விழி கலங்கி நெட்டுயிர்த்து மணவாளன் இன்ப நிலை ஒன்றே ஒன்றை தான் என்றும் மனமொன்றி விரும்புபவளாய் தனித்திருந்தாள். துயர் கவிதை வடிவமானாள். கற்கோட்டை கற்புடையாள் தனது காதல் கணவனையே தெய்வமெனத் தொழுதாள். மற்றோர் சொற்கேட்டு பிற தெய்வம் வணங்கவில்லை சொல்லி அவள் தேவந்தி தோற்று போனாள். பொற்கோட்டு பேரிமய உறுதியாலே பூமியைப் போல் அசையாத பொறுமையாலே முற்கேட்டால் பிரிந்தவனை மீண்டும் பெற்றாள். முனகாமல் அவன் சொல்ல கூடல் செல்ல ஒருப்பட்டாள், உடன் எழுந்தாள்.
தனது கேள்வன் உரு துயிர்க்கே வருந்தி தன் துயர் மறந்தாள். நெருப்பிட்ட நெடுங்காட்டில் ஓரிடத்தில் நின்றார்கள். தெய்வமுற்ற பெண்ணொருத்தி பொறுப்பிட்ட விளக்கிவளை தெய்வமே தெய்வமென்று புகழ்ந்திட்ட காரணத்தால் வெட்கப்பட்டாள். திருப்பட்டான் முதுகின் பின் மறைந்து செவ்வாய் தேடிட்ட புன்சிரிப்பிற்கு இடத்தை விட்டாள். துறவுடைய கவுந்தி எனும் அம்மை அந்த தூயவளுக்கு வழித்துணையாய் விழிபோல் காத்தாள். நறவுடைய திருமலர்கள் நடனஞ்செய்யும் நான்மாட கூடலுக்கு புறத்தே வாழும் செறிவுடைய இடையரின குடிகள் உள்ளே சிறப்புடைய மாதரிபால் சேர்த்து வைத்தார். உறவுடைய அவளோடு தங்களுற்றாள். ஒளி வாழ்வின் வைகரைக்கு துடித்து நின்றாள். கடிமதுரை நகர் மன்னன் அறம் பிழைத்து கள்வனென கோவலனை கொன்று விட்டான். இடி விழுந்ததென இந்த செய்தி சென்றே இளங்கொடியின் செவியினிலே விழுந்ததாலே படி அதிர விண் அதிர ஆர்த்தெழுந்தாள். படர் நெருப்பாய் கொதி கடலாய் சீறிச் சென்றாள். வெடி முழக்கம் வீதியெல்லாம் செய்தாள். கண்டோர் வீதிக்கு வந்த இவள் தெய்வம் என்றார். தெய்வம் என்று சொன்னவர்கள் கலக்கமுற்று தென்னவன் கோல் சிதைந்ததினி இந்த ஊரில் உய்வம் என்று கருத வழி இல்லை என்றார். உயர் கணவன் தனை இழந்தேன் உரு குழைந்தேன் நைவன் என்றும் நான் இனிமேல் நாட்டு மன்னன் நடுவு நிலை தனை புதைத்தான் ஆராயாமல் பொய்மை நின்ற குறை சாற்றி கள்வனென்றே புரிந்தான் கொடுங்கொலையை என கணன்றாள். கனல்பட்ட மொழியுடையாள் மதுரை வீதி கடிதேகி தன் கொழுநன் உடலை கண்டாள். அனல்பட்ட பஞ்சானாள் அழுதாள். அந்த அருங்காதல் கோமானை தழுவி வாடி புனல்பட்ட விழியுடையாள் நீதி கேட்க புறப்பட்டாள் புறப்பட்டாள் பாண்டி மன்னன் எனப்பட்ட அறங்கொன்றான் வாழ் மனைக்கே. எடுத்துரைத்தாள். அன்னவன் பால் வழக்கை வென்றாள். பனி தாங்கும் தும்பை மலர் சூழும் தென்றல் பாங்கினிலே தன் கணவன் நெஞ்ச பூவை இனிதாங்கு சூழ்ந்திருந்தாள் இதுவரைக்கும். இறந்தவுடன் வெறி வேகம் பீறும் வீரம் நனி தாங்கும் புயலானாள். நடுக்கமுற்று நலிவுற்ற இறை செத்தான். உடனே அன்னோன் கனிதாங்கு கொடியொப்பாள் மனைவி செத்தாள். கண்ணகியால் அம்மதுரை கருகிற்றன்று. மழை துளி போல் தூய மணங்கொண்டாள். கொண்ட மணாளன் மேல் வந்த பழி துடைத்தாள். நீதி பிழைத்தவனை அழித்து உலகில் வாழச் செய்தாள்.
பிறகந்த சீரிழந்த ஊரை அழித்தாள். மழை தவழும் மலை நாட்டை சென்றடைந்தாள். மணிமலர்கள் நிறை சாரல் சேர்ந்து மாண்பு தழைக்க ஒரு பெருந்தெய்வம் ஆகிவிட்டாள். தண்டமிழர் நன்னெஞ்சம் வாடுகின்றாள். பூவேந்தும் விழியுடையாள் தன்னை போற்றி புகழ் சேரன் கற்கோவில் கட்டி வைத்தான். மூவேந்தர் நாட்டினிலும் கொடியின் வாழ்க்கை முழுமை பெற படர்ந்ததனால் பொதுமை கொண்டு சாவேந்தா சொற்கோயில் அவளுக்காக சரியாத துறவுடைய இளங்கோ செய்தார். நாவேந்தி அவர் பாடல் படிக்கும் நாமும் நன்கேந்தி அவள் அடியை வணங்க வேண்டும். கண்ணகியை பெண்கள் பின்பற்ற வேண்டும். கணவன்மார் கோவலன் போல் ஆதல் வேண்டாம். மண் காப்போர் நெடுஞ்செழியன் போல் நீதி மறுப்பட்டால் உயிர் விட்டால் சிறப்பு கொள்வர். பண்பற்று தமிழினத்தை இகழுவோர்க்கு பாடந்தான் கனக விசயர்தம் வாழ்க்கை. நண்புற்று செங்குட்டுவன் பால் வீரம் நாம் பெற்றால் நாட்டுக்கு நன்மையாகும். சிலப்பதிகாரம் எனும் உயர் கோவிலுள்ளே சிறப்புடைய கண்ணகியே தெய்வமானாள். சிலப்பதிகாரம் எனும் எழில் தங்கத் தட்டில் திருத்தகைய கண்ணகியே மாணிக்கக்கல். சிலப்பதிகாரம் எனும் இன்ப கவிதை வானில் சீதநிலா கண்ணகியே. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகார பொய்கை தன்னில் ஒற்றை செந்தாமரை பூவும் இவளே ஆவாள். கற்பினுக்கோர் புது கொழுந்து பொற்பின் செல்வி கடவுளென துறவியரும் புகன்ற வள்ளி நற்றமிழில் மெல்லினம் போல் இருந்து தேவை நண்ணியதால் வல்லினம் போல் ஆனாள். ஞால பொற்கொடியர் குலத்தினுக்கு புகழ் விளக்கு புலர்ந்து வந்த வைகரை போல் தெளிவு காட்டி நிற்கின்றாள் நிற்கின்றாள் காவியத்தில் நமது நெஞ்சில் நிழல் போல் நம்மை தொடர்வாள், துணையும் ஆவாள். நன்றி.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு தோழர். அதாவது எப்படி ஒரு உணர்வு பூர்வமாக நீங்கள் உள்வாங்கிய இந்த கவிதையை நம் கவி பேரருவி ஐயா எப்படி கண்ணகியை வார்த்தைகளில் வடித்தாரோ அதை உங்களுடைய குரலில் ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் இணைத்து வெகு சிறப்பாக நீங்கள் வாசித்து கொடுத்தது மிகச் சிறப்பு. உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது மெல்லினம் வல்லினமான கதை அப்படின்னே சொல்லிடலாம், அவ்வளவு சிறப்பாக இருந்தது. நன்றி.